Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியாக கடைக்கெல்லாம் போய் இனி வாங்காமல் வீட்லேயே எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையில் ஒரு சூப்பரான சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா போன்லெஸ் சிக்கனாக வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பெருசு பெருசாக நீங்கள் சில்லி மாதிரி போட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு செய்யும் போது இன்னும் நல்லா இருக்குன்றதுனால கட் பண்ணி வச்சுருக்கேன். இரநூறு கிராம் அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்து கல் உப்பு போட்டு நல்லா கழுவி தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் சீரகத்தூள், தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் பைண்டிங்காக ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கடைசியாக இது கூட லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக புளிப்புக்காக கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்த்துட்டாலும் புளிப்பாயிடும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே இந்த சிக்கன் வந்து மசாலா நல்லா ஊறட்டும். இப்போ பாஸ்மதி அரிசி வடிக்கிறதுக்காக தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த கொதிக்கிற தண்ணியில் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இரநூறு கிராம் பாஸ்மதி அரிசியை தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு இருபது நிமிஷம் இல்லை முப்பது நிமிஷம் நீங்கள் அரிசியை ஊற வச்சிங்கன்னா போதும். ரொம்ப ஊற வைக்கக்கூடாது. பாஸ்மதி அரிசியை பொறுத்த வரைக்கும் குழையிற மாதிரி வேக வைக்காமல் கொஞ்சம் முக்கால் பாகத்துக்கு வேக வச்சு எடுத்தோம்னா ஃப்ரைட் ரைஸ் வந்து ரொம்ப உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும் சாப்பிட. அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பது சதவீதத்துக்கு நல்லா வெந்துருச்சு. ரொம்ப குழையக்கூடாது, இது கரெக்டான பதம். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வடித்து எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். மசாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த சிக்கனை வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் போட்டு இப்போது பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்பப்போ கலந்து கொடுத்து கலந்து கொடுத்து சிக்கனை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கன் நல்லா ஃப்ரை ஆகிட்டு வந்துருச்சு, நல்லா வெந்து வந்துருச்சு. நான் இப்போ எடுத்துக்கிறேன்.
கடாய் நல்லா சூடேறினதும் தேவையான அளவுக்கு எண்ணெயை சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடேறினதும் கொஞ்சமாக இஞ்சியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்கிய பூண்டு ஒரு ஏழு எட்டு பல் சேர்த்துக்கலாம். லைட்டாக எண்ணெயில் இஞ்சி பூண்டை வதக்குனதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா மெல்லிசாக நீளமாக இது போல் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்குனா போதும். கூடவே ஒரு கையளவுக்கு குடமிளகாய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு கையளவுக்கு கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பொடியாகவும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம், இது போல் நீள நீளமாகவும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பீன்ஸையும் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஒரு கையளவுக்கு சேர்த்துக்கிறேன். கடைசியாக கோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கையளவுக்கு நீங்கள் எடுத்து சேர்த்துக்கோங்க. கோஸை நல்லா மெல்லிசாக நீள நீளமாக இது போல் கட் பண்ணி சேர்க்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும் ரைஸோடு சேர்த்து சாப்பிட. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். காய்கறியெல்லாம் சீக்கிரம் வதங்கவும் காயில் உப்பு பிடிக்கவும். ஃப்ரைட் ரைஸ்க்கெல்லாம் நம்ம சேர்க்குற காய்கறியை ரொம்ப குக் பண்ணணும்னு இல்லை, சும்மா கொஞ்சம் நேரம் லைட்டாக குக் பண்ணாலே போதும். ஒரு பாதி அளவுக்கு வெந்திருந்தால் கூட போதும். ஃப்ரைட் ரைஸோடு அந்த வெஜிடபிள்ஸை சேர்த்து சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும்.
சேர்த்துருந்த காய்கறி எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா முட்டையை உடச்சி ஊற்றி நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எடுத்துருக்கிற இரநூறு கிராம் பாஸ்மதி அரிசிக்கு மூணு முட்டை நீங்கள் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்து ரெண்டு முட்டை தான் இருந்ததுன்றதுனால ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன். நீங்கள் மூணு முட்டை சேர்த்து பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட. முட்டை நல்லா குக் ஆனதுக்கப்புறம் காய்கறியோடு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு குக் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கிறேன். நான் எடுத்துருக்கிற எல்லா பொருளோட அளவுக்கும் நூற்றி ஐம்பது கிராம்லேருந்து இரநூறு கிராம் அளவுக்கு நீங்கள் பாஸ்மதி அரிசியை நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக காய்கறியோட எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு, ஏற்கனவே காய் வேகும்பொழுதும் உப்பு சேர்த்துருக்கோம், பாஸ்மதி அரிசியில் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கரம் மசாலாவுக்கு பதிலாக நீங்கள் சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரகத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இந்த மசாலோடைய பச்சை மணம் போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு மசாலெல்லாம் சேர்த்து நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா சூப்பராக குக் ஆகிட்டு வந்துருச்சு. நான் வந்து சிக்கன்லாம் சாப்பிட மாட்டேன்றதுனால முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஃப்ரைட் ரைஸை எடுத்து வச்சுக்கிறேன். எக் ஃப்ரைட் ரைஸாக நான் வந்து சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிட்டு இது கூடவே மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் அரை ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். ரெண்டுத்தையும் சேர்த்து ரைஸோட நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கடைசியாக இது கூட பொடியை நறுக்கிய கொத்தமல்லியை சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த சிக்கனையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டோம்னா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி. சிக்கன் போடுற ப்ராசஸை மட்டும் நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா எக் ஃப்ரைட் ரைஸாக நம்ம வந்து சாப்பிட சூப்பராக இருக்கும். சிக்கன் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி. ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான். எக் ஃப்ரைட் ரைஸாகவும் நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் ஃப்ரைட் ரைஸாகவும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஃப்ரைட் ரைஸ் வாங்கி நம்ம எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணி சாப்பிட்றதுக்கு வீட்டில் இது போல் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா எல்லோரும் திருப்தியாக சாப்பிட்ற அளவுக்கு நிறையா வந்து நம்ம செய்ய முடியும். கண்டிப்பாக நீங்கள் உங்களோட வீட்டில் இது போல் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபீஸ் பார்க்க Tamil food masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.